Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்வீட் கார்ன் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இது கூடலாம் நீங்கள் வந்து சப்பாத்தி, நான், வெரைட்டி ரைஸ், ஃப்ரைட் ரைஸ்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எப்பவும் ஒரே மாதிரி கிரேவி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ 4 பல்லு பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக துருவிய இஞ்சியை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இது கூடவே 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுவும் நல்லா வதங்கணும். நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே சிம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கி வரணும், அது வரைக்கும் இருக்கட்டும். இப்போ பாதி வதங்கியிருக்குங்க. இது கூடவே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இன்னும் நல்லா பொன்னிறமாக வரணும் வெங்காயம், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த அளவு வதங்கின பிறகு இப்போ வந்து நான் தக்காளியை 2 தக்காளியாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா வதங்கியிருக்குங்க. இந்த பச்சை வாசனைலாம் நல்லா போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். இதுக்கு இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நல்லா வதங்கணும். இன்னும் அந்த மசாலா வாசனைலாம் பச்சை வாசனைலாம் போகணும், அது வரைக்கும் இருக்கட்டும். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க, மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா ரெடியாக இருக்குங்க கிரேவி. இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து முந்திரி பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ மிக்சி ஜாரில் 20 முந்திரி சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ முந்திரியை நல்லா அரைச்சாச்சுங்க. இந்த அளவு அரைச்சிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம கிரேவியில் சேர்த்துக்கலாம். அரைச்ச முந்திரியை இதில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதுவும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம் நம்ம. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டுங்க அப்படியே.
இந்த முந்திரியெல்லாம் சேர்த்துருக்கனால நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா ஒரு ரிச்னஸ் இருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் கிரேவி ரெடி ஆகிட்டுருக்குங்க. நம்ம அதுக்குள்ளே ஒரு பேனில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. வெண்ணெய் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1 கப்பு ஸ்வீட் கார்ன் சேர்த்துக்கிறேங்க. நான் சேர்த்துட்டு இதில் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி செய்கிறப்ப. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட பட்டர் இருந்தால் கூட அது கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்ச அந்த சோளம் இதில் சேர்த்துக்கலாம், ஸ்வீட் கார்னை. இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. அதிலே இருக்கட்டும். நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக வெந்து நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. பாருங்கள், நல்லா கிரேவியும் நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து கொஞ்சமாக பன்னீர் துருவி சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி பன்னீர் துருவி சேர்க்குறப்ப இன்னும் நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த கேரட் துருவுறதுலேயே கொஞ்சமாக பன்னீர் எடுத்து இந்த மாதிரி துருவி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பன்னீரை துருவி சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டுங்க. அவ்வளோதான், கிரேவி ரெடி ஆகிடும். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். அவ்வளோதாங்க, கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லி தழை கூட சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்குங்க இந்த மாதிரி சேர்க்குறப்ப. சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க.
அவ்வளோதாங்க, ஸ்வீட் கார்ன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. இது கூட வந்து சப்பாத்தி, நான், ஃப்ரைட் ரைஸ் இது கூடலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் இந்த வீடியோ ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.